Welcome friends, Siragadikka Aasai serial upcoming எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். பாட்டிட்ட மீனா அவர் என்னதான் அத்தை மேல அவ்வளோ அன்பா இருந்தாலும் ஏன் அத்தை அவர் மேல இவ்வளோ வெறுப்பை காமிக்கிறாங்க, அதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருந்திருக்கும் பாட்டி, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி சொல்றாங்க, முத்து பிறந்தப்ப ரவி மனோஜ் மேல எவ்வளவு பாசமா இருந்தாலோ அதே மாதிரி தான் முத்து மேலயும் பாசமா இருந்தா அப்படின்னு சொல்றாங்க. நான் அவ இந்த அளவு முத்துவை வெறுக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. விஜயாவுக்கு மனோஜ் மூத்த பையன் கிடையாது, மனோஜுக்கு முன்னாடியே ஒரு மூத்த ஒரு மகன் இருந்திருப்பான். விஜயா இப்போ கன்சீவா இருக்கிறாங்க. அவங்களுக்கு பிறக்க போற குழந்தை தான் முத்து. விஜயாவுக்கு இப்போ பிரசவ வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இப்போ அண்ணாமலைக்கு கால் பண்ணி உங்க மனைவிக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னே கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. விஷயம் கேள்விப்பட்டதும் அண்ணாமலை ரொம்ப அவசர அவசரமா கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு. வர வழியிலேயே அவருக்கு சின்னதா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது. அண்ணாமலைக்கு ஆனா சின்ன அடிதான் படுது. நேரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாரு விஜயாவை பாக்குறதுக்காக. அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சொல்றாங்க, குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை போல, அதனாலதான் அண்ணனுக்கு இந்த மாதிரிலாம் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட விஜயா மனசுல ஒரு சின்ன நெருடல் வந்துருது. இதுக்கிடையில அந்த குழந்தைய தூக்கிட்டு கோவிலுக்கு போறாங்க அண்ணாமலையும் விஜயாவும். கோவில் போன இடத்துல ஒரு சாமியாரை சந்திக்கிறாங்க. அந்த சாமியாருமே சொல்றாரு, இந்த குழந்தை பிறந்த நேரம் சரியில்லைம்மா அப்படின்னு சொல்றாரு. 10 வயசு வரைக்கும் இந்த குழந்தை உங்களை விட்டு பிரிஞ்சுதான் இருக்கணும், அப்படி நீங்க ஒன்னா சேர்த்து வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த குழந்தையால உங்க குடும்பத்துல ஒரு உயிர் கண்டிப்பா போயிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அண்ணாமலைக்கு அந்த சாமியார் சொன்னதுல சுத்தமா நம்பிக்கை கிடையாது. இதெல்லாம் அவர் ஏதோ சொல்றாருமா, நீ அதை பத்தியெல்லாம் மனசுல நினைச்சுக்காத அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துடுறாரு. முத்து, மனோஜ், மனோஜோட அண்ணன் இப்படி 3 பேருமே இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. நான் ஸ்கூலுக்குலாம் வரமாட்டேன் அப்படின்னு முத்து அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸ்கூலுக்கு வா போலாம் முத்து அப்படின்னு அவரோட மூத்த அண்ணன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல அவரை பிடிச்சி தள்ளி விட்டுறாரு முத்து. விழுந்த அந்த பையன் ஒரு கார்ல போய் மோதி அவனுக்கு சின்னதா ஆக்சிடென்ட் ஆயிருது. இந்த விஷயம் கேள்விப்பட்டதும் விஜயா ரொம்ப பதறி போயிடுறாங்க. அந்த சாமியார் சொன்னது உண்மைதான், இன்னும் இவன் இந்த வீட்டுல இருந்தான் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிறவங்களோட உயிர் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. முத்து இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, அவனை கூட்டிட்டு போய் உங்க அம்மா வீட்டுல போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அண்ணாமலை எவ்வளவோ சமாதானப்படுத்தி பாக்குறாரு. ஆனா விஜயா அவங்க பிடிச்ச பிடிவாதத்திலேயே இருக்கிறாங்க. கடைசியா இப்போ முத்துவ அண்ணாமலையோட அம்மா இருக்கிற கிராமத்துக்கு கூப்பிட்டுட்டு வராங்க. அண்ணாமலையும் விஜயாவும் இப்போ முத்துவ அந்த கிராமத்துல விட்டுட்டு கிளம்பி போறாங்க. சின்ன பையனா இருக்கிற முத்து, என்னை விட்டு போயிடாதீங்கம்மா, நான் உங்க கூடயே வந்துடுறேன் அப்படின்னு எவ்வளவோ அழுறாரு. ஆனா விஜயாவோட மனசு இறங்கவே இல்லை. திரும்பி பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அம்மா எதுக்காக பாட்டி என்னை இங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு முத்து பாட்டிட்டே கேக்குறாரு. உங்க 3 பேருக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அங்க படிக்க வைக்க முடியல அம்மாவால, அதனாலதான் இங்க விட்டுட்டு போறாங்க அப்படின்னு ஏதேதோ பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க பாட்டி. காலங்கள் அப்படியே உருண்டோடுது. முத்து அவங்க அம்மாவையும் அப்பாவையும் ரொம்ப மிஸ் பண்றாரு.
இதுக்கிடையில பரீட்சை லீவ் வருது. லீவுக்காக விஜயாவும் அண்ணாமலையும் முத்துவோட ரெண்டு அண்ணன்களையும் கூப்பிட்டுட்டு கிராமத்துக்கு வராங்க. அவங்கள பார்த்த முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அம்மா நான் ஒரு டிராயிங் வரைஞ்சிக்கிறேம்மா அப்படின்னு கொண்டு வந்து காமிக்கிறாரு. அதுல பார்த்தா முத்துவோட மொத்த ஃபேமிலியும் சேர்ந்து ஒன்னா இருக்கிறாங்க. முத்து மட்டும் தனியா நிக்கிற மாதிரி டிராயிங் வரைஞ்சிருக்கிறாரு. அதை பார்த்த விஜயா கண் கலங்குறாங்க. இதுக்கிடையில முத்து, மனோஜ் ரெண்டு பேரோட அண்ணன் மூணு பேருமே சேர்ந்து இப்போ ஆத்துக்கு குளிக்கிறதுக்காக போறாங்க. முத்து கிராமத்திலே வளர்ந்ததுனால அவருக்கு நீச்சல் அடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். வேகமா ஆத்துக்குள்ள குதிச்சு நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறாரு. சின்ன பையனா இருக்கிற மனோஜுமே ரொம்ப ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கிறான். மனோஜ் தன்னோட பக்கத்துல நிக்கிற அண்ணன்ட்ட, நீங்க தான் ஸ்விம்மிங் பூல்லாம் போய் நீச்சல் கத்துக்கிட்டீங்கல்ல, நீங்களும் போய் நீச்சல் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். எனக்கு இன்னும் சரியா நீச்சல் அடிக்கலாம் தெரியாது அப்படின்னு மனோஜோட அண்ணனுமே சொல்லிட்டு இருக்கிறான். இதுக்கிடையில மனோஜ் வேகமா அவங்க அண்ணனை பிடிச்சி ஆத்துக்குள்ள தள்ளி விட்டுறாரு. நீச்சல் அடிக்க தெரியாததுனால அந்த தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கிறாரு மனோஜோட அண்ணன். முத்துவுமே அதை பாக்குறாரு. அண்ணன் இந்த மாதிரி தண்ணியில மூழ்க போறாரு அப்படின்னு வேகமா காப்பாத்துறதுக்காக வர்றாரு. எவ்வளவோ முயற்சி பண்ணி பாக்குறாரு முத்து. ஆனா கடைசியில அவரோட அண்ணனை காப்பாத்த முடியாமலே போயிருது. அவங்களோட அண்ணன் இப்போ அந்த தண்ணியிலே மூழ்கி இறந்து போயிடுறாரு. விஷயம் கேள்விப்பட்டு அண்ணாமலை, விஜயா, பாட்டி எல்லாருமே இப்போ அவங்க வந்துடுறாங்க. இவனுக்கு தான் நீச்சல் அடிக்க தெரியாது, இவனை யாருடா தண்ணிக்குள்ள போக சொன்னது அப்படின்னு சொல்லி ரொம்ப கதறி அழுறாங்க விஜயா. தள்ளி விட்டது மனோஜ் தான் தெரிய வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு மனோஜ் யோசிக்கிறாரு. அந்த வயசுலயே கிரிமினலா பிளான் பண்றாரு மனோஜ். நான் எவ்வளவோ வேணா வேணான்னு சொன்னேம்மா, இந்த முத்து தான் அண்ணனை பிடிச்சி தண்ணியில தள்ளி விட்டுட்டாமா அப்படின்னு போய் சொல்லிடுறாரு. இதுக்குதான் நான் இந்த ஊருக்கு வரமாட்டேன்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், என்னை தேவையில்லாம கூப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுறாங்க விஜயா. முத்து மேல இருந்த அந்த வெறுப்பு இன்னும் அதிகமாயிருது விஜயாவுக்கு. மனோஜ் சொன்னதை நம்பி தன்னோட மூத்த மகனை தண்ணியில புடிச்சு தள்ளி விட்டது முத்து தான் அப்படின்னு நம்பிடுறாங்க விஜயா. போலீஸ்காரங்க இப்போ அவங்க விசாரிக்கிறதுக்காக வராங்க. அண்ணாமலை என்னோட பையன் தவறி தண்ணியில விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா விஜயா போலீஸ்காரங்கிட்ட சொல்றாங்க, என்னோட பையன் தவறி தண்ணியில விழல, இவனை புடிச்சு தள்ளி விட்டது இந்த முத்து தான், இந்த முத்து தான் என்னோட பையனை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம தன்னோட மகனையே புடிச்சு ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. போலீஸ்காரங்களும் இப்போ முத்துவை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு போறாங்க. முத்து ரொம்ப சின்ன பையனா இருக்கிறதுனால அவரை ஜெயில போடாம சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அவர் அங்கிருந்து வெளியில வந்துட்டு மறுபடியும் சென்னைக்கே போறாரு. மனோஜ் சொன்ன பொய்ய நம்பின விஜயா இன்னைக்கு வரைக்கும் முத்து மேல அந்த வெறுப்பை காமிச்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் முத்து தன்னோட மூத்த பையனை தண்ணியில பிடிச்சி தள்ளி விடல, அது மனோஜ் தான் அப்படின்ற உண்மை விஜயாவுக்கு தெரிய வரப்போகுது. அதுக்கப்புறம் தன்னோட பையன் முத்து மேல இவ்வளவு நாள் இவ்வளவு வெறுப்பை காமிச்சதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழ போறாங்க விஜயா. தாய் பாசத்துக்காக ஏங்கிட்டு இருக்கிற முத்துவுக்கு தன்னோட அம்மாவோட உண்மையான அன்பு அதுக்கப்புறமா கிடைக்க போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.